வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பேன்னு நினைக்கேன். நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தா, மணி இப்போ 8:45 ஆகுது. எங்கள் வீட்டு பிள்ளைகள் நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய் வச்சு ஒரு டிப்ஸு செஞ்சுருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன வந்து நடுவராக டேஸ்ட் பார்க்க கூப்பிட்ருக்காங்க. நம்ம நல்லா இருக்கு, நல்லா இல்லை, இதை தான் நம்ம சொல்ல போகிறோம். பிள்ளையா இருந்தான்னா, ஆட்டுக்குட்டியாக இருந்தானே, வாங்க நம்ம பார்த்து அது என்னதுன்னு நம்ம சொல்லுவோம். வாங்க மக்களே, நீங்களும் என் கூட சேர்ந்துக்கிடுங்க. என்னதுன்னு பார்த்தா, ஆல்ரெடி நான் எடுத்து வச்சுட்டேன். என்ன இருக்கா, இது வந்து கருப்பட்டி பாகில் இதை நெல்லிக்காவை இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு இதில் ஒரு செட்டு போட்டிருக்கு. அப்புறம் இன்னும் என்ன இது இருக்கா தெரியுதா? இதில் என்னதெல்லாம் இருக்குன்னா, பச்சை மிளகா, உப்பு, இந்த அவிச்ச நெல்லிக்காய், மலை நெல்லிக்காவை போட்டு வச்சுருக்கு. இந்த ரெண்டையும் டேஸ்ட்டு பார்க்க நம்மளை கூப்பிட்ருக்காங்க. இன்னும் எடுத்து வச்சிருக்கு. இங்கே வந்து எங்கள் வீட்டில் வந்து வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்காது. ஏன்னா டீஸ்பூனு ஒன்றையும் காங்கலை. எங்கள் வீட்டில் வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்காது, டீஸ்பூன் ஒன்றையும் காங்கலை. அதனால் இன்னைக்கு நம்ம வல்லவனுக்கும் புல்லு ஆயுதம் மாதிரி நம்ம கையை வச்சு தான் நம்ம இந்த இதை டேஸ்ட் பார்க்க போகிறோம். நீங்களும் என் கூட டேஸ்ட் பார்க்க வாங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுதேன். என்ன செய்ய? ஓ, கடிக்கவே வர மாட்டேங்குது. இது வந்து கொஞ்சம் கசக்கு மக்களே. ஏன்னா நெல்லிக்காய் விளையல, எங்கள் ஆஃபீஸில் உள்ளது விளையலை. விளையறதுக்கு முன்னே பறிச்சிட்டோம் நாங்கள். அதனால கொஞ்சம் கசக்க தான் செய்வேன். அதனால தூரப்படக்கூடாது, தின்றணும். இது இருக்கட்டும். அடுத்தால இது நல்லா இருக்கு. அடுத்தால இதை நம்ம திங்க போகிறோம். இது தெரியுதா மக்களே? இதில் எல்லாம் மிதக்கு. அதையும் தாண்டி நம்ம இதை குடிக்க போகிறோம். இன்னொருக்கா குடிச்சிட்டு சொல்லியா மக்களே. இது எப்படி இருக்குன்னா, உப்பு, உரப்பு, புளிப்பு மூணும் பக்காவாக இருக்கு. ஆனால் எப்படி என் பிள்ளைகளுக்கு இது தெரியும்னு தெரியல. இது செஞ்சிருக்கு, நல்லா இருக்கு மக்களே. இந்த மாதிரிலாம் நான் செஞ்சதும் கிடையாது, ஒன்றும் தெரியாது. என் பிள்ளைகள் இந்த அளவுக்கு செஞ்சு என்ன டேஸ்ட் பார்க்க என்ன நடுவராக என்னைய மதித்து கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் மக்களே.